வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube channel மூலமாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பாக நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ மூலமாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அதில் நேற்று ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். இந்த உமன் PSTM வேக்கன்சி உமனுக்கு தான் போகும், உமன்லேருந்து அது வந்து உமனில் ஆள் இல்லைன்னா அது அதனுடைய பொதுப்பிரிவுக்கு போகும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அது போட்டோடனே கமெண்ட் சிலர் கேட்டிருந்தாங்க, அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது, அதுக்கு என்ன இது இருக்குது, பிஎஸ்டிஎம்ஏ இல்லை, டிப்ளமோவுக்கு PSTM எலிஜிபிள்னு சொல்லிட்டாங்களே, அதுக்கு அப்படின்னா அந்த வேக்கண்ட்டு வந்து எப்படி பிஎஸ்டிஎம்மில் நான் PSTM fill up பண்ணுவாங்க, அது வந்து காமன் தானே போகும் அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. ப்ரூஃப் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, உமன்ஸ் PSTM வேக்கன்சி உமன்ஸ் தான் போகும், அதுக்கு என்ன ப்ரூஃபு அப்படின்னு கமெண்டில் கேட்டாங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்லக்கூடியதான் அந்த பதிவு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, the Tamil Nadu government servant condition of service act 2016 படி ஒவ்வொரு வேலைவாய்ப்பும் எப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 73 டாபிக் இருக்குது. அதில் 26 பார்த்தீங்கன்னா, 26 ஆனால் ஞாபகம் வச்சுங்க, 26 அப்பாயின்மெண்ட் ஆஃப் உமன், அரசு வேலைவாய்ப்புகளில் அப்பாயின்மெண்ட் ஆஃப் உமன் எப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே இருக்கும், குவாலிஃபிகேஷன் அது இதுன்னு மொத்தம் 100 பக்கம் இது. இதனுடைய தமிழ் பதிப்பு நம்மகிட்ட இருக்குது. ஆனால் அதை விட நமக்கு அது இங்கிலீஷ் தான் நமக்கு வந்து ரொம்ப தெளிவாக புரியும். இல்லை 26வது சாப்டர் நம்ம எடுத்தோம் அப்படின்னா அதை தெளிவாக போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்தா புரியும் உங்களுக்கு. இதாக இருக்குது appointment of woman 26. Woman alone shall be appointed to a post in any institution or establishment specially provided for them அப்படின்னு போட்டுட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா 26ல் ஒவ்வொரு இதுக்கும் போட்டு ஒரு இதுக்கு போட்டிருப்பாங்க, ஒரு எக்ஸ்பிளைன் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? எக்ஸ்பிளைன் போட்டிருப்பாங்க. பார்த்தீங்க அப்படின்னா 26வதுல அஞ்சாவதை பாருங்களேன். 26ல் இப்போ வந்து விடோ பிரிவில் ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அவங்க எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, 26ல் பார்த்தீங்கன்னா 1 2 அப்புறம் வந்து 3 4 5 இருக்கு இல்லைங்களா? இந்த ஒவ்வொன்றுக்கும் ஒரு எக்ஸ்டென்ஷன் இருக்கும். ஒரு எப்படி ஃபில்லப் பண்ணுறாங்க, என்ன பிரிவில் வராங்க, அவங்க எப்படி ஃபில்லப் பண்ணணும்னு ரூல் இருக்குது. அதை பாருங்கள். டிஸ்டியூட் விடோ அப்படின்னா shall have the same meaning in explanation 1 under the subsection 8 of 20.
Every candidate claiming to be a destitute widow shall produce a certificate in the form specified in Schedule 10 from the RDO or Assistant Collector or Sub-Collector. Selection for appointment under the section shall be made in the order of rotation specified in Schedule 8. இப்போ கீழே பாருங்க, இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு topic. If a qualified and suitable woman candidate belonging to SC, ST, BCM, BC, MBC, DC, general turn is not available for selection for a appointment in the turn allotted for woman in the cycle, then the turn so allotted shall go to the male candidate within the respective category in respect of the post to which the rule of reservation of appointments does not apply, then the turn so allotted shall go to the next male candidate. இடஒதுக்கீட்டின்படி ஒரு வேலை வாய்ப்பானது நிரப்பப்படும் பொழுது அந்த இடஒதுக்கீட்டு பிரிவில் அந்த பிரிவில், அதாவது அந்த கம்யூனிட்டி வைஸ் வரும்பொழுது எஸ்சியில், எஸ்டியில், எஸ்சிஏவில், பிசியில், இப்போ எஸ்சிங்கிறது எஸ்சி உள்ளதான் இதில், ஓகேங்களா? எஸ்சியில், எஸ்டியில், பிசி முஸ்லீமில், பிசியில், எம்பிசியில், ஜென்ரல் டென்னில் அந்த குவாலிஃபையான உமன் இல்லை அப்படின்னா அது அந்த பிரிவில் உள்ள உமனுக்கு அலாட் ஆயிரும். அப்போ டிடபிள்யூ பிரிவில் உள்ள வேக்கண்ட் டிடபிள்யூவில் ஆள் இல்லைன்னா உமனுக்கு ஆயிரும். பிஎஸ்டிஎம்ல உமன் பிஎஸ்டிஎம்ல ஆள் இல்லைன்னா அது பிஎஸ்டிஎம்ல போயிடும். ஓகேங்களா? இந்த ரூல் வந்து பொதுவான ரூல். இதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க அவங்க பிரிப்பாங்க. இல்லை பிஎஸ்டிஎம்னு போடலையே அப்படின்னு சிலர் கேட்பாங்க. இந்த ஆர்டர் வந்த இந்த ஆர்டர் வந்து காமன் ஆர்டர். இந்த ஒன்று தான் எடுத்து அவங்க பிரிப்பாங்க. அப்போ என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க. If a qualified and suitable woman candidate belonging to the குவாலிஃபைடான woman candidate இல்லை அப்படிங்கும்போது not available இல்லை அப்படின்னா அது என்ன பண்ணும், அந்த வேக்கண்ட் ஆனது turn allotted for woman in cycle, அது வந்து என்ன பண்ணும், அது ஆட்டோமேட்டிக்காக உமனுக்கு மாறிடும். உமன்லேயும் ஆள் இல்லை அப்படின்னா அது எங்கே போகுது, மேலுக்கு போயிடும். இதுதான் வந்து வித்தியாசம். வித்தின் the respective category, அந்த பிரிவில் உள்ள மென்னுக்கு போயிடும். இதுதான் வந்து இது. In respect of the post with the rule of reservation of appointment does not apply.
ஸோ ரிசர்வேஷன் இருந்தால் தான் இது அப்ளை ஆகும். ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா அது என்ன பண்ணணும்னா the turn so allotted shall go to the next male candidate போயிடும். இடஒதுக்கீடு பிரிவில் அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது உமன் PSTM candidate vacancy உமனுக்கு மட்டும்தான் போகும். ஆனால் TNMEWSO TNPSCயோ ஃபாலோ பண்ணுறது நம்மளுடைய ரிசர்வேஷன் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது உமனுடைய உமன் பிஎஸ்டிஎம்ல வேக்கன்சி உமனுக்கு தான் போகும். இந்த ப்ரூஃப் கேட்டாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு விளக்கம் தான் இந்த விளக்கம். இல்லை எனக்கு புரியலை அப்படின்னா நான் தமிழ்லேயே காட்டுறேன் பாருங்க. இந்த போட்டு 26 யாதொரு நபரும் சிறப்பு 26 பார்க்கணும் நம்ம. சிறப்பு 26 தான் இருக்கு. பெண்களுக்கென தனியாக உருவாக்கப்பட்ட நிறுவனங்களிலோ அல்லது அமைப்புகளிலோ பெண்கள் மட்டும் நியமனம் செய்யப்பட வேண்டும். புரிஞ்சுங்களா? இத்தகைய பணியிடங்களுக்கு ஆண்கள் பெண்கள் கிடைக்காத நிலைகளில் ஆண்களும் பணியமர்த்தலாம். புரியுங்களா? அடுத்து குறிப்பிட்ட பதவிகளுக்காக இடஒதுக்கீடு விதி நடைமுறையில் இருந்தாலும் அல்லது இல்லாவிடினும் நேரடி நியமனத்தின் போது அனைத்து காலி பணியிடங்களுக்கும் குறைந்தளவு 30 விழுக்காடு காலி பணியிடங்கள் பெண்களுக்கென ஒதுக்கப்பட வேண்டும். இடஒதுக்கீடு விதி நடைமுறையில் இருக்கும் பணியிடங்களில் பெண்களுக்கென ஒதுக்கப்படும் 30 விழுக்காட்டு பணியிடங்களிலும் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள பட்டியல் சாதியினர், பட்டியல் பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பொதுப்பிரிவு போன்றோருக்கான இடஒதுக்கீடு விதிகளும் பின்பற்ற வேண்டும். எஞ்சியுள்ள 70% காலிப்பணியிடங்களுக்கும் பெண்களும் ஆண்களும் போட்டியிட தகுதியுடையவர்கள். அப்ப 100 வேக்கன்சி இருக்குன்னா அது 30 வேக்கன்சி கொடுத்தாங்க லேடிஸுக்கு. மீதி 70 வேக்கன்சி தான் இந்த பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு. இந்த 70 வேக்கன்ட்லையும் என்ன பண்ணலாம், பெண்கள் வந்து அவங்க இது பண்ணலாங்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணால் இந்த ஆதரவற்ற விதவை எல்லாம் சொல்லிட்டு வராங்க இல்லையா. அடுத்து முக்கியமானது இங்கே இருக்கு பாருங்க. பெண்களுக்கான சுழற்சி முறையின் போது பட்டியல் சாதியினர், பட்டியல் பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அதாவது எஸ்டி, எஸ்சி, எஸ்சிஏ, பிசி, எம்பிசி இவங்க எல்லாமே ஜென்ரல் 10. இந்த பிரிவுகளில் தகுதி வாய்ந்த அல்லது பொருத்தமான பெண் விண்ணப்பதாரர்கள் இல்லாத நேர்வுகளில் அது சுழற்சி முறையானது குறிப்பிட்ட அதே இனத்தைச் சேர்ந்த ஆண்களுக்கு ஒதுக்கப்படும். இடஒதுக்கீடு விதி பின்பற்றப்படாத பணியிடங்களுக்கு பெண்களுக்கு சுழற்சி முறையானது அடுத்த ஆண் விண்ணப்பதாரருக்கு ஒதுக்கப்படும். புரிஞ்சுங்களா? பெண்களுக்கான சுழற்சி முறையின் போது இந்த மாதிரி எஸ்டிலேயோ, எஸ்சிலேயோ, பிசிலேயோ, எம்பிசிலேயோ, அப்புறம் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களையோ பொருத்தமான குவாலிஃபையான பெண் இல்லைன்னா என்ன அது எங்கே போகுது, அதை வந்து மேலுக்கு போகுது. அப்புறம் ஆதரவற்ற விதவை அப்படின்னு ஒருத்தர் அப்ளை பண்ணாங்கன்னா, அது அந்த ஆதரவற்ற விதவை வேக்கண்ட் ஆள் இல்லைன்னா அது எங்கே போகும்? பெண்களுக்கு போகும். பெண்கள்லேயும் ஆள் இல்லைன்னா அது எங்கே போகுது? பொது பிரிவுக்கு போகுது. இதுதான் வந்து ரியாலிட்டி. இதுக்கு மேலே என்ன வந்து தெரியல. இதுக்கு மேலே நீங்கள் வந்து ப்ரூஃப் பண்ணிட்டீங்கன்னா என்ன செய்ய முடியும்? இது வந்து பொதுவான ஒரு விளக்கம், ஓகேங்களா? இதுதான் வந்து இப்போ இன்னும் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா இங்கே சொல்கிறேன், இங்கே இருக்குது. எங்கே இருக்குன்னா பெண்களுக்கு இந்த பாருங்க, ஒவ்வொரு 10 காலி பணியிடங்களிலும் முதல் காலி பணியிடம், ஒவ்வொரு 10 காலி பணியிடங்களிலும் முதல் காலி பணியிடம் ஆதரவற்ற விதவைக்கெனவும் பெண்களுக்கான இனவாரியாக பொது பிரிவினர், பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர், அதாவது BC Muslims, BC, MBC, DNC, ST, SC என்றவாறு ஒதுக்கப்பட்ட பணியிடங்களிலும் ஒவ்வொரு 10 காலி பணியிடங்களிலும் முதல் காலி பணியிடம் ஆதரவற்ற விதவைக்கென ஒதுக்கப்பட வேண்டும். தகுதி வாய்ந்த பொருத்தமான ஆதரவற்ற விதவை இல்லாத தேர்வில் ஆதரவற்ற விதவைகளுக்கான ஒதுக்கப்பட்ட சுழற்சி முறையான குறிப்பிட்ட இனத்தைச் சேர்ந்த ஆதரவற்ற விதவை அல்லாத பெண்களுக்கு ஒதுக்கப்படும். புரிஞ்சுங்களா? ஆதரவற்ற விதவையிலே வேக்கண்ட் இருந்தாலும் ஆனால் குவாலிஃபையான ஆள் இல்லைன்னா அது எங்க போகுது? அந்த பிரிவில் உள்ள பெண்களுக்கு தான் போகுது. அது வந்து பொது பிரிவுக்கு போல. அதே மாதிரி பெண்களுக்கான சுழற்சி முறை இருக்கும்போது அந்த தகுதி வாய்ந்த பெண்கள் இல்லைன்னா என்ன பண்றது? அப்போ உமன் PSTM இல்லைன்னா எங்க போகும்? அது உமனுக்கு போகும். உமன்லையும் குவாலிஃபையான ஆட்கள் இல்லைன்னா அது எங்க போகுது அப்படின்னா அது அந்த இதுல உள்ள ஆண்களுக்கு போகுது. இதுதான் வித்தியாசம். இட ஒதுக்கீடு விதி பின்பற்றப்படாத பணியிடங்களுக்கு பெண்களுக்குரிய சுழற்சி முறை அடுத்த ஆண் விண்ணப்பதாரருக்கு ஒதுக்கப்படும். ஆனா அரசு வேலைவாய்ப்புகள்ல இடஒதுக்கீடு தான் கண்டிப்பா பின்பற்றப்படுத்தப்படும். தனியார் கம்பெனிகள் வைக்கக்கூடிய இந்த கேம்பஸ் இன்டர்வியூ, இந்த பிரைவேட் கம்பெனி வைக்கிறாங்க இல்லையா இன்டர்வியூ, அதுல தானே அது கிடையாது. மார்க் படி தான் வேலை. அங்கே மார்க் தான் வேலை. அங்கே வந்து நீங்கள் வந்து போய் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் போய் பிசிக்கு இவ்வளவு, எம்பிசிக்கு இவ்வளவு, பிசி முஸ்லீம் அப்படிலாம் கிடையாது. எக்ஸாம் வைப்பாங்க, பாஸ் ஆனால் வேலை, பாஸ் ஆகலாம் இல்லை. அப்போ தான் வந்து அங்கே இருக்குமே தவிர அங்கே போய் நம்ம வந்து பேச முடியாது. இடஒதுக்கீடு பின்பற்றக்கூடிய எல்லா கவர்மெண்ட்டினுடைய பொசிஷனுக்கும் இதுதான் ரூல். அதனால் நீங்கள் வந்து என்ன ரியாலிட்டியோ ரியாலிட்டியை நீங்கள் அக்செப்ட் பண்ண பழகிக்கங்க, அதுதான் நல்லது. Thank you.